போலியோ தாக்குதலை பொருட்படுத்தாமல் தன் வாழ்வாதாரத்துக்காக கடல் அலையுடன் மோதி விளையாடும் சிங்கத்தின் நிஜக்கதை இது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா வெப்பலோடையில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது சிற்பிகுளம் மீனவ கிராமம். வழக்கமாக கடலுக்கு சென்று திரும்பும் மீனவர்களில் சற்றே வேறுபடுகிறார் Mariya Singam. மாற்றுத்திறனாளியான இவர் தானே உருவாக்கிய தெர்மோகோல் படகு மூலம் கடலில் வலம் வருகிறார்.
என் பேர் Mariya Singam. நான் அண்ணா அண்ணாடுன்னு போய் நண்டோலை விட்டு பெருமாக்கார் காவையில் விட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
போலியோ தாக்கியதில் கால் ஊனமடைந்த Mariya Singam தன்னம்பிக்கையை தன் ஆயுதமாக்கி கொண்டார். தெர்மோகோல் சீட்டை விலைக்கு வாங்கி அதை சாக்கில் வைத்து கட்டி மரக்கட்டையில் ஓட்டுகிறார் Mariya Singam.
எங்கள் அப்பா என்னை வந்து 11 வயசுலேயே விட்டுட்டு இறந்துட்டார். அவர் கடத்தொழில் தான் பார்த்தார். அவர் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சொல்லிக் கொடுத்த இது இருந்துச்சு. அதை வச்சு தான் நான் கடலுக்கு வலை கட்ட இதெல்லாம் இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா என்னை கூட்டு போகிறதுக்கு இது இல்லை, ஊனமுற்ற அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறதுக்கு இல்லை. காருக்கு சின்ன சின்ன காருக்கு எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக தச்சு அதை வந்து மறுபடி கடலில் நம்மளும் வலை விட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் கடலுக்குள்ளே இறங்கினேன். அந்த கார்க்கை கொண்டுக்கிட்டு அதை கொண்டு போய் இறங்கும்போது 50 ரூபா 100 ரூபாய்க்கு விற்க எனக்கு இதாகிடுச்சு. எல்லோரும் என்னை பாராட்டினாங்க.
15 கிலோமீட்டர் வரை கடலுக்கு சென்று வரும் இந்த மீனவர் நீச்சல் அடிப்பதில் கில்லி என்பது குறிப்பிடத்தக்கது.
இது என்னமோ பிறந்தோம் எப்படியாவது வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கேன்.
மாதத்துக்கு ஒரு முறை படகை பிரித்து சரிபார்க்க வேண்டிய நிலைதான் இவருக்கு கவலைக்குரியது. அப்படி இருந்தாலும் கூட கூழோ கஞ்சியோ யார்கிட்டையும் கையேந்தாம உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்றேனே, அந்த சந்தோஷத்துக்காக எதுவும் செய்ய தயார் என்று சொல்லும் Mariya Singam உண்மையில் ஓர் கடல் சிங்கம்தான்.